காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. அதாவது என்ன தெரியும், சும்மா இருக்க மாட்டான் தெரியுதுங்களா? இதை நோண்டுவான், இதை நோண்டுவான். ஐயோ மட்னாயா. சரி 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 போ. சரி, இப்போ இங்கேயே உக்காந்துருக்கு, அது மட்டும் சொல்லு. இங்கேயே உக்காந்துருக்கு சொல்லு. இன்னைக்கு ஏய் ஒரு நிமிஷம், மூஞ்சாமி மூஞ்சாமி உன் மூஞ்சாமி இன்னைக்கு ஷேவ் பண்ண சொன்னியே, தாடி மிஸ் ஏற்ற சொன்னியே. பாரு சூரி ஃபேஸ் பாருங்கள், தூக்காமி நல்லா. ஆ அழகாக இருக்கா, அழகாக இருக்கா? காய் மூடு மூச்சு. ம் ஆ இங்கே பாருங்கள், மழை மழை நீ தான் ஜெயன்மனா.
Jai Hanuman.
சரி, இப்போது இந்த சுவிட்சு பாக்ஸ் கிட்டே இது உக்காந்துருக்க நீ, எனக்கு பயமாக இருக்குது.
Hanuman.
என்ன அடிக்கிற? நான் கேட்ட தப்பா? இங்கே பாருங்க, கையில் ஒயரு. அப்பா வேணாம், கடிக்காத, வலிக்குது எனக்கு. வேணாம் வேணாம் வேணாம், வலிக்குது எனக்கு. எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுங்க, ஆ நகம் வேற.
தூ தப்பு தூ தப்பு தூ தப்பு மீ ஆனுகுன் தூ தப்பு தூ தப்பு
நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது கேளு, நான் தப்பு பண்ணல. நகர்றா நீ தானே இப்போ நகத்தை போட்ட, நான் தப்பா?
தூ தப்பு தூ தப்பு
நான் என்ன பண்ண சொல்லு?
அது ஊற்றி தூ தப்பு
சரி சரி ஓகே, கை கொடு.
ஆனு கொடு Me அது ஊற்றி கொக்கு ஊற்றி ஆன்
சரி okay. Charger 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 எடுத்துன்னு வரேன். இந்த பார், இங்கே பார், இவ்வளோ இடம் இருக்குது இங்கே, இவ்வளோ இடம் இருக்குது. அதெல்லாம் விட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன். பயமாக இருக்குது.
தூ தப்பு தூ தப்பு
கை இப்படி உதறது பாரு. நான் தப்பு இல்லை, நீ தான் தப்பு.
ஆன் மீ ஆசைச்சே தள்ளு தூ தப்பு
சரி, நான் தான் தப்பு. இரு, முத்தம் கொடு. இரு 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 இரு, தலையில ஏன் போச்சா? இரு இரு இரு, கை தொட்டு பார்க்க, நெத்தியை கை தொட்டு பார்க்க. சரி ஓகே, கடிச்சிடாத. ஓ என்ன பெத்த தாயி, என்ன எதுக்கு ஆ பெத்தா போ, விட்டு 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 ஆ விட்டு சார். ஆ கருப்பு கருப்பாயிடுச்சு.
கடம்பு கடம்பு.